Welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு சில tips மட்டும் நான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு எந்த விதமான காரணத்தையும் தேடாதீங்க. நம்ம சந்தோஷன்றது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம இவங்க கூட இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த கடந்த கால நினைவுகளை கொண்டு வந்து அதையே நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க. கடந்த காலத்தில் நம்ம மகிழ்ச்சியான தருணங்களும் நிறைய நடந்திருக்கும். அந்த மகிழ்ச்சியான தருணங்களை மட்டும் நினைவில் வச்சுக்கிட்டு, முந்தி நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி நானும் இனிமேல் சந்தோஷமாக இருக்க போகிறேன்றதை மட்டும் மனசில் நிறுத்திட்டு எப்போதும் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருக்க பழகுங்க. செகண்ட் வந்து சிறு புன்னகை வந்து புரியுங்கள். எப்போதும் நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் ஒரு சின்ன ஸ்மைலோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது நிறையவே உங்களுக்கும் பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணும். எதுக்க பேசுகிறவங்களுக்கும் ஒரு நம்ம கூட பேசணுன்ற ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டும். நம்மளோட சிரித்த முகம் வந்து அவங்களுக்கும் நிச்சயமாக பிடிக்கும். நம்மக்கிட்டேயும் பேசுகிறதுக்கு வந்து அவங்க ரொம்ப வந்து விருப்பத்தோடு இருப்பாங்க. தேர்டு பாயிண்ட் வந்து உங்களை நீங்கள் வந்து மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்காதீங்க. அவங்கக்கிட்ட அது இருக்குது, என்கிட்ட அது இல்லை, அவங்கக்கிட்ட கார் இருக்குது, என்கிட்ட கார் இல்லை, அந்த மாதிரி ஒப்பிட்டு பார்க்காதீங்க. நம்மக்கிட்ட இப்போ டூ வீலர் இருக்கா, கடவுள் நமக்கு வந்து இந்த அளவுக்கு டூ வீலர் கொடுத்துருக்காருன்னு சந்தோஷப்படுங்க. இந்த மாதிரி இல்லாதவங்களும் நம்ம வந்து நிறைய டெய்லி வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இப்போ கார் இல்லை அப்படின்னாலும் கொஞ்ச நாள் கழித்து நம்மளும் நிச்சயமாக கார்லேயும் போகிற நிலைமைக்கு நம்மளும் மாறுவோம். நம்மக்கிட்டேயும் நம்மளால் கண்டிப்பாக உழைக்க முடியும். நமக்கு வந்து கடினமாக உழைக்கக்கூடிய திறமை வந்து இருக்குது. நிச்சயமாக நம்மளால் காரு நம்ம நினச்ச எல்லாத்தையுமே நம்ம வாழ்க்கையில் வந்து அடைய முடியும். அதனால் இருக்கிற இந்த நொடியை மகிழ்ச்சியோடையும் சந்தோஷத்தோடையும் வாழ பழகுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.